இந்த பிரைட்னஸ், இந்த பிரைட்னஸ் இங்கே இருக்கிற பிரைட்னஸ் தான் எனக்கு வருதோ? நான் என்னன்னா சாப்பிட்டுட்டேன், டீ குடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தான் லைவில் போடுறேன். சில பேர் வந்து நண்பர்கள்லாம் வந்து வருத்தப்படுறாங்க, வர வர ஜூலி வந்து ஆள் இழைச்சி போகிறேன், சரியாக சாப்பாடு இல்லை அப்படின்னு. அந்த பேர் எங்கள் பங்கில் இருக்கும்போது வேலை வேலைக்கு சாப்பிட்டேன், டீ குடித்தேன். ஆனால் இப்போ வந்து அது சரியான இது கிடையாது. நான் வந்து எனக்கு வேலை கிடைச்சா தான் நான் போக முடியும். அதுக்காக தான் ஒரு சாங்ஸு நான் உங்களுக்காக பாடணும்னு நினச்சேன். அது இந்த பாட்டு கேட்குமா என்னலாம் தெரியாது. சவுண்டு கேட்குதுன்னா சவுண்டு கேட்குதுன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா தனியாக வந்து நான் பாடுறேன். ஓகேவா? நேற்றே வந்து சிவா கார்த்திகேயனுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல முடியல. அப்புறம் வந்து இன்னைக்கு அந்த கொடி படத்தில் செகண்ட் ஹீரோயினியாக ஒன்று நடித்தாங்களா, அவங்களுக்கு பிறந்த நாள். அவங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு பேரெல்லாம் தெரியாது. அது நான் ஒரு டைலாக் பேசுவேன், அது முட்டை வாத்துன்னு ஏதோ ஒன்று டைலாக் பேசுவேன். அதாவது டீயில் நனைச்சி கோழி முட்டையை, நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி ஏமாற்றும் அந்த லேடி பேர் வர மாட்டேங்குது. என்னோட 28 வயசு தான். எனக்கு அந்த டீ குடித்தா கொஞ்சம் மூச்சு விட்ற மாதிரி வரும். அது அதான் சொல்லுவாங்களா, எனக்கு அந்த டீசிங் இருக்கான்னு எனக்கு சொல்ல முடியாது. அது மாதிரி ரெண்டு ஜீவன் இங்கே படுத்து கிடக்குது. எனக்கு எங்கே போனாலும் அந்த ரெண்டு ஜீவன் இங்கே கால பைரவர் வந்து எனக்கு காலை சுற்றியே இருக்கிறாரு. நான் என்ன பண்ண முடியும்? கந்தனுக்கு வள்ளிய போல, கண்ணனுக்கு ராதைய போல, ஆசை கொண்ட உயிருக்கு துணை இருக்கு பூமியிலே. இன்னொன்று ஒருத்தவங்க கேட்டாங்க, என்ன நீங்கள் வெறும் விஜயகாந்த் பாட்டாக போடுறீங்க அப்படின்னாங்க. எனக்கு விஜயகாந்த் பாட்டுனா எனக்கு அப்போவே ரொம்ப பிடிக்கும். அதாவது என்ன சொல்கிறது, செந்தூரபாண்டியில் ஒரு ஒரு நைட்டு சாங்ஸ் வரும் தெரியுமா? அதில் பாட்டு வரி தெரியல, அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து வந்து பரதன் பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது சொன்னார்ல, அவர் வந்து 180 ஸ்டெப்பு போட்ட ஒரே வந்து நடிகர்னு சொன்னால் அது விஜயகாந்தை தான் சொல்லுவாங்க, அந்த ஒரு பாட்டுக்கு மட்டுமே. ஆனால் இத்தனைக்கும் அது வந்து மெலோடி மாதிரி போகும், ஸ்டெப் அதிகமாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டுங்க. அதாவது சின்ன வயசுலேயே விரும்பின பாட்டு அது. புன்னகையின் மின்சாரம் கொண்டு வரும் முத்தாரம் அள்ளி எடுக்க. எதுக்கு அந்த ஆட்டோக்காரன் அப்போலேருந்து வரும்போதும் போகும்போதும் ஒரு மாதிரி பார்த்துருக்காரு. இதை வேற தங்கத்தை மிதிச்சிட போகிறேன் பாவம். ஃபோனு சூடாயிருச்சுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, பேச முடியாது. ஃபோன் வேறு வருது, யார் பண்ணுறான்னு தெரியலையே.
உயிரே உயிரே உன்னை நான் அழைத்தேன், என் இதயம் தேடுது.
யார் யாருன்னு தெரியலையே, ஃபோன் வருது.
உறவே உறவே உன்னை நான் அழைத்தேன்.
பேர் வந்துச்சுன்னா கண்டுபிடிக்கிறேன். கேஎஸ் தேவா ஒரு நிமிஷம் லைனில் இருங்க. தேவாரத்தை நேரம் காலம் தெரியாமல் ஃபோன் அடிக்கிறான்.
உயிரே உயிரே உன்னை நான் அழைத்தேன் என்.
ஓகே, அதாவது அங்கே நின்று பேச முடியாமல் வேஸ்ட்டாக போச்சு. சார் நன்றி, வணக்கம், முடிக்கிறேன். குசும்பு நிறையா இருக்குது.